கொடுக்கறதுல மட்டும் எந்த வித கஞ்சத்தனமும் பண்ணிடாதீங்க. ஒரு ஆஃப்லைன் பிசினஸ்ல ஒரு சின்னதா ஒரு கடையை நம்ம வந்து எடுத்து அந்த அந்த கடையில பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, அந்த கடைக்கு வந்து அந்த ப்ராடக்டை டிஸ்பிளே பண்றதுக்கு உண்டான டிஸ்பிளே ஸ்டாண்ட்ஸ், டிஸ்பிளே கவுண்டர்ஸ்க்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த ப்ராடக்டை கஸ்டமரை ஈர்க்கிற அளவுக்கு வைப்போம் பாருங்க. அந்த மாதிரி உங்களுடைய ப்ராடக்ட் போட்டோஸ் வந்து ஒரு கஸ்டமரை ஈர்க்கணும். இ காமர்ஸ் பிசினஸுக்கு ப்ராடக்ட் போட்டோஸ் தான் இன்வெஸ்ட்மெண்ட். உங்க ப்ராடக்டினுடைய போட்டோஸ் தான் உங்க கஸ்டமரை வந்து உங்க பொருளை வாங்க தூண்டணும். இங்க பிசிக்கலா நீங்க ஒரு ஆஃப்லைன் ஸ்டோர் ஸ்டோர்ல ஒரு ஏறுறாங்க அப்படின்னா அவங்க அந்த ப்ராடக்ட்டை வந்து பிசிக்கலா பார்ப்பாங்க. அந்த ப்ராடக்ட்டை பிசிக்கலா அவங்க கையில இருக்கும். அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கும், இந்த ப்ராடக்ட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு பிசிக்கலாவே அந்த ப்ராடக்ட் சொல்லும். இங்க அப்படி இல்லை, உங்க ப்ராடக்டினுடைய போட்டோஸை பார்த்து தான் உங்க கஸ்டமர் உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும். அப்போ உங்களுடைய ப்ராடக்டினுடைய போட்டோஸ் என்ன செய்யணும்? உங்க ப்ராடக்டினுடைய போட்டோஸ் உங்க கஸ்டமரை வந்து உங்க பொருளை வாங்க தூண்டணும் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும், அந்த ப்ராடக்ட் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்க கஸ்டமருக்கு வந்து அந்த போட்டோ சொல்லணும். உங்களுடைய ப்ராடக்ட், இந்த ப்ராடக்ட் வந்து ஓவராலா இப்படிதான் இருக்கும், இந்த ப்ராடக்டினுடைய ஃப்ரண்ட் எப்படி இருக்கும், ப்ராடக்டினுடைய பேக் சைடு எப்படி இருக்கும், இந்த ப்ராடக்டினுடைய பாட்டம் எப்படி இருக்கும், டாப் எப்படி இருக்கும், இதனுடைய இன்னர் வியூ இப்படி இருக்கும்னு உங்களுடைய போட்டோக்கள்ல வந்து அனைத்து விஷயங்களையும் நீங்க உங்க கஸ்டமருக்கு காமிக்கணும். இன்னும் சொல்ல போனோம்னா உங்க ப்ராடக்ட் பத்தின எல்லா ஸ்பெசிபிகேஷன்ஸும் இருக்கு பாருங்க. ப்ராடக்டினுடைய ஸ்பெசிபிகேஷன்ஸ், இந்த ப்ராடக்ட் இதுல தயார் செய்யப்பட்டது, இந்த ப்ராடக்டினுடைய சைஸ் இப்படி, இதனுடைய லென்த் இது, இதனுடைய வித் இது, இதனுடைய ஹைட் இது அப்படின்னு இந்த எல்லா விஷயங்களையுமே உங்க ப்ராடக்ட்ல வந்து நீங்க இன்க்ளூட் பண்ணணும். இதை நாம நாங்க வந்து இன்ஃபோகிராபிக்ஸ்னு சொல்லுவோம். அந்த ப்ராடக்ட் சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் அத்தனையும் உங்க ப்ராடக்ட் போட்டோ கொடுக்கணும். இந்த இந்த மாதிரி எல்லாம் உங்க போட்டோ வந்து உங்க கஸ்டமருக்கு எல்லா விஷயங்களையும் சொன்னா மட்டும்தான் அந்த பொருளை உங்க கஸ்டமர் வந்து உங்ககிட்ட இருந்து வாங்குறதுக்கு விருப்பப்படுவாங்க. வெறுமனே ஏனோ தானோன்னு ஒரு போட்டோவை கொடுத்தீங்கன்னு வைங்க, நிச்சயமா உங்க கஸ்டமர் அந்த பொருளை பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. அந்த போட்டோவை பார்த்த உடனே இப்போ ஒரு கஸ்டமர் ஆஸ் அ கஸ்டமரா நான் இப்போ ஒரு போட்டோவை பாக்குறேன் அப்படின்னு உதாரணத்துக்கு ஒரு லஞ்ச் பேக் தான் வச்சுக்குவோம் அப்படின்னு வைங்களேன். இந்த லஞ்ச் பேக் நான் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த லஞ்ச் பேக்ல இது எவ்வளவு கெப்பாசிட்டி பிடிக்கும், இந்த லஞ்ச் பேக்ல நான் என்னென்னலாம் வச்சுக்கலாம், என்னுடைய லஞ்ச் பாக்ஸ் போக வேற எதுவும் அடிஷ்னலா வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாமா, ஒரு அம்பர்லா வச்சுக்கலாமா அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே இந்த போட்டோல நீங்க உங்க கஸ்டமர்.